அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு தான். வாழ்வின் ரகசியம் அப்படிங்கிறது என்னது? அதாவது உபயம் என்று சொன்னாலே கஷ்டம். அது காலபுருஷ தத்துவத்தின்படி அபோக்லியஸ்தானம் என்று சொல்லப்படுகிறது. காலபுருஷ தத்துவத்தின்படி அபோக்லியஸ்தானம். அப்ப இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது முதல்ல உங்களுடைய லக்கண புள்ளியை கரெக்டா செட் பண்ண தெரியும். ஆண் என்று சொன்னால் ஆண், பெண் என்று சொன்னால் பெண். அந்த கரெக்டா செட் பண்ண தெரியணும். இதுதான் ஜோதிட விதி. இந்த விதியை யாரும் மாத்திட முடியாது. நான் மாத்திடுவேன்னு சொன்னீங்கன்னா நீங்க உங்களை நீங்களே ஏமாத்திக்கிட்டுறீங்க. இயற்கை உங்களை ஒரு குறிப்பிட்ட எல்கை வரைக்கும் நல்லா தான் படைச்சிருக்கு, பாதிப்பெல்லாம் படைக்கல. அப்ப பாதிப்பெல்லாம் படைக்கல அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் பிறப்பால் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் இருக்கா இல்லையா, எவ்வளவு போராடும். மொத்தம் 9 கிரகம், மாந்தியமும் சேர்த்துக்கணுங்க, லக்கணத்தையும் சேர்த்துக்கணுங்க. இந்த 11ல யாரு எதுல எதுல போய் அம்சத்தில் கிரகங்கள் நின்னால் அந்த திசைகள் நல்லா இருக்கும், பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொல்லக்கூடிய அது ஒரு ரகசியம்தான். அப்ப அந்த ரகசியம் என்பது என்ன என்ன அப்படின்னு சொல்லி வரும்போது, இந்த பாதசாரங்களை தயவு செய்து வந்த வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி தயவு செய்து போடுங்க. நீங்கள் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி போட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு உண்மையான ரிசல்ட் கிடைக்காது. இப்ப ஒருத்தருக்கு என்ன சொல்றான்னா, சனி 4ல இருக்காரு வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி, திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி 5ல இருக்காரு, 5ல இருக்காரு. அப்ப நாளில் சனி இருந்தால் வீடு கட்ட முடியாது. நாளில் சனி இருந்தால் வீடு கட்ட முடியாது. 5ல சனி இருந்தால் வீடு கட்டிடலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் அவர் திருக்கணிதத்தின்படி என்ன சார், 5ல சனி சார் அப்படிங்கிறார். சரி, அப்ப வீடு கட்டிட்டீங்களா? இல்லை சார். இதெல்லாம் நம்ம செக் பண்ணுவதற்கு முன்னோர்கள் பயங்கரமான ஆதிபத்தியமுடைய மூளைசாலி, மூளையில பயங்கரமான ஆளுகள் நம்ம பழைய முன்னோர்கள், தாத்தன் பாட்டன் பூட்டன் 18 சித்தர்கள், பராசர முனிவர், இவங்கெல்லாம் சாதாரண ஆள் கிடையாது. இப்ப பராசர முனிவர் மாதிரி இப்ப யாராவது இருக்காங்களான்னு கேட்க ஒருத்தர் இல்லை. நம்ம தான் என்ன சொன்னாங்க, சாமியார்களை போய் பின்னாடி சுத்திட்டே அலையிறோம்.
சுத்திட்டே அலையிறோம். அதில் என்ன உண்மை உங்களுக்கு தெரிந்து விட்டது என்று சுத்தி அலைகிறீர்கள் என்பதை நீங்கள் என்ன உணரவே இல்லை. அப்ப உங்களுடைய இதுல வந்து அம்சத்தில் உங்களுடைய லக்கணம் என்ன வேணாலும் இருக்கட்டும், என்ன லக்கணமா இருந்தாலும் உபய லக்கணமாக வந்துட்டா நீ போராட பிறந்தவன். உபய லக்கணம்னு ஒண்ணு வந்துருச்சா, காணர் லக்கணம், மிதுனம் கன்னி தனுசு மீனம் என்று சொல்லக்கூடிய காணர் லக்கணங்கள் உங்களுக்கு வந்துருச்சா, அப்ப நீங்க வந்து இன்புட் அதிகமாக கொடுக்க வேண்டிய போராடி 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 ஜெயிக்கணும். இதுதான் போராடி போராடி ஜெயிக்கணும். லக்கணம் 4 கார்னரில் அம்சத்தில் விழுந்து விட்டால் நீங்கள் போராளிதான், அதுல எந்த வித மாற்றமே கிடையாது. நீங்க நிம்மதியாக இந்த நைட்டு படுக்கிற நேரம் தான் அவன் வந்து கொஞ்சம் நிம்மதியை விடுவான், விட மாட்டான். அதே சமயத்துல கேந்திரத்தில் கிரகம் இருந்தால், கேந்திரம்னா எது? மேசம், கடகம், அதற்கடுத்து துலாம், அதுக்கடுத்து மகரம். இதுல கிரகம் இருக்கணும். கேந்திரத்தில் கிரகம் இருந்தால் சுகவாசி. கேந்திரத்தில் அதிகமான கிரகம் இருக்கணும். அப்ப கேந்திரத்தில் வந்து அதிகமான கிரகம் இருந்தால், அப்ப எத்தனை கேந்திரம் இருக்கு? 4 கேந்திரம் இருக்கு. மேசம், கடகம், துலாமு, மகரம். இதுல இந்த 4 கேந்திரத்தில் வந்து என்ன சொல்றான்னா கிரகம் இருந்தால், மேசத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அவன் கண்டிப்பாக வந்து நட்டுக்க நிற்கக்கூடிய ஒரு கிங்கா இருப்பான். அது எந்த கிரகமோ ஆதிபத்தியமோ அதுல வந்து அவன் வின்னிங். துலாத்துல வந்து ஒரு கிரகம் இருந்தால் இல்லற வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னாலும் கொஞ்சம் வாழ்க்கை நல்லாவே இருக்கும். மகரத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்தால் தொழிலில் விசேஷமானவன். கடகத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்து விட்டால் சீக்கிரம் வீடு கட்டிடுவான். ஏன்னா அது ஒரு கேந்திரம், காலபுருஷனுக்கு 4ஆம் இடம். அங்க இருந்ததுன்னா வீடு கட்டிடுவான். அவனுக்கு அந்த சூழ்நிலை வரும். அவனுக்கு அவன் அவன் பேர்ல கட்டலன்னா பொண்டாட்டி பேர்லனாலும் கட்டிடுவான், இல்லை அவனுக்கு வீடு இருக்கும். அதுல மாற்ற கருத்தெல்லாம் நீங்க வரவே முடியாது. அப்ப இந்த உபயத்தில் கிரகம் இருந்தால் போராளி, சரத்தில் கிரகம் இருந்தால் என்ன கிரகம் இருந்தாலும் சேர்த்தான், ராகதுகள் கூட சேர்த்துக்கணும், அவனால ஒரு நன்மை உண்டு. சரம் என்று சொன்னால் அள்ளி கொடுப்பவன். சரம் என்று சொன்னால் சுகபோகங்களை அள்ளி கொடுப்பவன். அதான் அங்க மெயின், சுகபோகங்களை அள்ளி கொடுப்பவன்.
அப்ப இந்த சுகபோகங்களுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா 4 சரளக்கணம் தான். பணம் இருக்கு இல்லையா, பணத்தை அள்ளி கொடுக்குறவங்க ஸ்திரலக்கணம் தான். இந்த ஸ்திரலக்கணத்தில் ஏதாவது கிரகம் இருக்கான்னு பாருங்க. ஏன்னா எல்லாருடைய தேவை வந்து என்ன சொல்றான்னா வந்து சரளக்கணத்தை விட சுகபோகத்தை விட பாக்கெட்ல பணம் வேணும். அந்த பாக்கெட்ல பணம் வேணும் அப்படிங்கிறதுக்கு இயற்கை அதையும் கொடுக்கத்தான் அதையும் கொடுக்கும். அதை வந்து கிரகங்கள் பாதசாரத்துல கரெக்டா உட்காந்தா தான், இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப அந்த ஸ்திரம் என்று சொல்லக்கூடிய ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பத்துல கிரகம் இருக்கணும். இருந்தால் எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகத்தால் பணம் வரும். நீங்க சாட்டா போய் பிடிச்சுக்கலாம். எதுக்கு வந்து என்ன சொன்னான்னா, அவன் அவனை போய் எல்லாத்தையும் போட்டு திண்டாடணும், போட்டு வந்து நிம்மதி இல்லாம ஆக்கணும் அப்படின்ட்டு. அவன் என்ன செய்வான், ஏன் எனக்கு அந்த ஆதிபத்தியம் இல்லாத என்ன போய் வந்து எதுக்குடா வந்து சொரிஞ்சுக்கிட்டே இருக்கேன்னு அந்த கிரகம் கேட்கும். இப்ப ஒருத்தன் சிவன் கோயிலுக்கு போயிட்டு இருக்கான் ரெகுலரா. சரி, சிவன் கோயிலில் போய் வந்து நீ வந்து என்ன சொன்ன வெற்றி பெற முடியுமா அப்படின்னா, உனக்கு அவர் ஸ்திரத்தில் இருக்காரா சூரியனு, அல்ல வந்து சரத்துல இருக்காரா? நீ சிவன் கோயிலுக்கு போ, ஸ்திரத்தில் இருந்தால் பணத்தை கொடுப்பாரு, சரத்தில் இருந்தால் சுகபோகத்தை கொடுப்பாரு, உபயத்தில் இருந்தால் உன்னுடைய போராட்டம் என்று சொல்லக்கூடிய கஷ்டத்துக்கு நிவாரணத்திற்கு வழி சொல்லுவார். நீ போயிட்டு வர வர கொஞ்சம் நிம்மதியை வந்து கொடுப்பார். அவ்வளவுதான் அவர் செய்ய முடியும். அவன் என்ன சொல்றான்னா, செல்போன்ல வந்து என்ன சொல்றான்னா, நமக்கு என்ன நம்பர் கொடுக்க முடியல அதை கரெக்டா தட்டுங்க, அங்க போய் ரிங் அடிக்கும். இல்லைன்னா தவறான நம்பரை நீங்கள் யூஸ் பண்ணுகிறீர்கள் அப்படின்னு சொல்லி வந்துடும். அதாவது நவாம்சத்திற்கு வந்து என்ன மரியாதை வச்சிருக்கோம்னா பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம், பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம். நிறைய கிரகங்கள், 11 கிரகத்தை எடுத்துக்கணும். 11 கிரகம் தான், லக்கணத்தை சேர்த்து 11 கிரகங்கள். 11 கிரகங்கள் பணபரஸ்தானங்களில் அதிகமாக இருந்தால் நீங்கள் பொருளாதாரத்தில் வல்லவர். இந்த சரளக்கணங்களில் இருந்தால் சுகபோகத்தில் வல்லவர். உபய லக்கணங்களில் இருந்தால் என்னது, அடி வாங்கிறதுக்கு நெளிச்சு கொடுக்கறதுக்கு ரெடி ஆகிக்கிறது. ஏன்னா அது அபோக்லிய ஸ்தானங்கள். அபோக்லிய ஸ்தானங்கள் என்பது ஒரு இன்பத்தை கொடுத்து துன்பத்தை கொடுக்கும். அபோக்லியம் என்பது சரி சாப்பிட்டாச்சு வயிறு வலிக்க ஆரம்பிச்சிடும். ஸ்திரம் என்பது கொடுத்து கொண்டே இருக்கும். ஸ்திரம் என்பது கொடுத்து கொண்டே இருக்கும். அப்ப இந்த மாதிரி ஜோதிடத்தில் இருக்கிறதான 100% இருக்கிறது.
சில பேருக்கு வந்து உழைக்கவே மாட்டான், பணம் வந்துட்டு இருக்கும். சில பேர் என்ன சொன்னா நல்லா பவுடர் போட்டு நல்லா சுத்திக்கிட்டே இருப்பான். அவனுடைய வாழ்க்கை வந்து அந்த மாதிரி வந்து என்ன சொல்றான்னா சரத்துல போய் உட்கார்ந்துருக்கும், ஸ்திரத்துல போய் உட்கார்ந்துருக்கும் பணத்துல. இதுல என்ன பெரிய பிரச்சனை, இவ்வளவு தூரத்துக்கு பேசுற எனக்கு வந்து என்ன சொன்னான்னா ஸ்திரத்துல 2 கிரகம் தான் இருக்கு. ஸ்திரத்துல 2 கிரகம் தான் இருக்கு. சரத்துல எத்தனை கிரகம் இருக்குது? 3 கிரகம் இருக்குது. சரத்துல 3 கிரகம் இருக்குது. அப்ப 2 3 5 போக 6 கிரகங்கள் உபயத்துல போய் உட்கார்ந்த ஒரு மனுஷன் என்னையா செய்வான் சொல்லுங்க? அதனாலதான் அந்த உபயத்துல போய் வந்து 6 கிரகங்கள் இருக்கிறதுனால அறிவாளி என்று பெயர் எடுத்திருக்கிறேனே தவிர நல்லா பேசுவார், நிறைய வாழ்த்துக்கள்லாம் கிடைக்கும். கீழே எழுதியிருப்பீங்க ஐயா வணக்கம், ஒரு அம்மா எழுதியிருக்கு. அதாவது அஞ்சரப்பட்டியில் இருக்கிற வியாபாரத்தை சொல்லி பணம் வரும்னு சொல்லாமல், சமையல் குறிப்பு சொல்லாமல், காலபுருஷ தத்துவத்தின்படி எப்படி பணத்தை கொண்டு வர வேண்டும் என்று, எப்படி பணத்தை கொண்டு வரணும், எப்படி அதை யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்க பார்த்தீங்களா? நீங்கள் பிரபஞ்சத்தை நன்றாக உணர்ந்தவர்னு சொல்லியிருக்க. அந்த மாதிரி என்ன செய்வான் தெரியுமா? சோம்பை வச்சுக்கோ, பட்டையை வச்சுக்கோ, அதுக்கடுத்து என்ன பல்பொடியை வச்சுக்கோ, டூத் பேஸ்ட்டை வச்சுக்கோ, இத்தனையும் வச்சு அவனுக்கு பணம் வரும்னு சொல்லிடுவான். அது ஆச்சரியமா இருக்கும். அது தாந்திரிகம். அது வருமானா வராது. வரும் ஆனால் வராது, வரும் ஆனால் வராது. இதான் உண்மை. அப்ப அதை பேசும்போது என்ன சொல்றான்னா அந்த வார்த்தைகள் வந்து என்ன சொல்றான், ஒரு பட்டை எடுத்து வை, 4 எலும்பு, 4 அதை எடுத்து வை, இதை எடுத்து வை, பொறிகள்ல எடுத்து வை, பட்டாணி எடுத்து வை அப்படிங்கிறதெல்லாம் நகி. உன் அம்சத்தை பார், நீ அறிவாளியா, உபய ராசியில் உனக்கு நிறைய கிரகம் இருக்கும். உன்னுடைய பேச்சு, உன்னுடைய தெளிவு எல்லாமே நல்லா இருக்கும். சரராசியில் கிரகம் இருக்கா, நீ சுகபோகத்தை அனுபவிக்க பிறந்தவன். ஸ்திரராசியில் கிரகம் இருக்கா, நீ பணத்தில் பெறல பிறந்தவன். இது உங்க அப்பன் தாத்தன் பண்ண புண்ணியத்துக்கு தக்கனதான். இதுல எந்த கொம்பனும் நீங்க மாத்திக்கிடவே முடியாது. எல்லாரும் சொல்றாங்க அதை மாத்திரலாம், இதை மாத்திரலாம், தலையெழுத்தை மாத்திரலான்னு. அப்ப 11 கிரகம் லக்கணத்தை சேர்த்து இந்த 11ல வந்து என்ன சொல்றான்னா வந்து உபயத்தில் அதிகமான கிரகம் இருந்தால் அவன் அறிவு ஜீவி. பிறருக்காக பிறர் இவனால பழிச்சிருவான். நான் சொல்ற அறிவுரைகளை வச்சு நிறைய பேர் பழிச்சிட்டு இருக்கான். ஒருத்தர் இன்னைக்கு எழுதியிருக்கிறான் அந்த பையன், ஐயா யமகண்டத்தில் மந்திரம் சொல்லி எனக்கு பணம் நல்லா வருதுங்க. ஓகே, பணம் நல்லா வருது இல்லை, சாப்பிடு, சந்தோஷமா இரு. இது நாம சொன்னதுதான். அதே மாதிரி எல்லா மனிதரும் என்ன சொன்னான்னா அம்சத்தை நல்லா புடம் போட்டு பாருங்க, அந்த கிரகம் ஏதோ.
உண்மையாகவே எனக்கெல்லாம் வந்து சரத்தில் வந்து 2 கிரகம் இருக்கு. சரத்தில் 2 கிரகம் இருக்கு, 3 கிரகம் இருக்கு. இந்த 3 கிரகம் கொடுக்கின்ற இன்பமே எனக்கு போதுமானது. ஓகேவா? இதுக்கு நிறைய இது வந்து ஒரு வீட்டுல தானே வந்து என்ன சொன்னா வந்து படுக்கை சுகம் அனுபவிக்க போறோம். அப்ப சரத்தில் வந்து என்ன சொன்னா 3 கிரகம் இருக்கிறது, தேவையான இன்பம் இருக்கிறது. ஸ்திரத்தில் வந்து 2 கிரகம் இருக்கிறது, 2 கிரகம் இருக்கிறது. அப்பங்கும்போது என்ன சொன்னா தேவைக்கு பணம் வருகிறது, அதுல எல்லாம் குறையில்லை. ஆனால் எக்ஸீடிங் அப்படிங்கிறது என்ன சொல்றான்னா வந்து வரும் போகும், வரும் போகும். ஏன்னா அவ்வளவுதான் அது செய்ய முடியும். ஆனால் உபயத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து எனக்கு 6 கிரகங்கள் இருக்கிறது. உபயம் என்று சொன்னால் குரு என்ன செய்வாரு? அறிவு ஜீவி. புதன் என்ன செய்வார்? கல்விமான். இவ்வளவுதான். இவங்க 2 பேரும் வீட்டுல இருந்தா என்ன சொன்னா நிறைய கருத்துக்களை சொல்வதற்குண்டான ஆதிபத்தியத்திற்குண்டான மனப்பக்குவத்தை எனக்கு கொடுத்திருக்கிறாரே தவிர, அப்ப 3ல எதுல வலிமையா இருக்கிறது? அறிவில் வலிமையாக இருக்கிறேனே தவிர பொருளா. அதுக்கடுத்து சுகத்தில் வந்து வலிமை. ஏன்னா மொத்தம் 6 கிரகம் உபயத்துல, 3 கிரகம் சரத்துல, 3 கிரகம் சரத்துல. அப்ப வந்து என்ன சொல்றான்னா வந்து உபயத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து எத்தனை கிரகம்? 2 3 4 5 6 கிரகம். அப்ப எது வலிமையானது? உபயம் வலிமையானதாகவும், அதற்கடுத்து 3 கிரகம் வந்து சரம் வலிமையானதாகவும், உபயம் என்று ஸ்திரம் என்று சொல்லக்கூடிய இது 2. அப்ப 6 3 9 9 2 11. அப்ப அறிவை முதலில் கொடுத்து, சுகத்தை இரண்டாவது கொடுத்து, பணம் என்பது கடைசியில வந்து என்ன சொன்னா கையேந்தும்படிதான் இன்று வரை வைத்திருக்கிறான். இதை இன்று வரை வந்து என்ன 27 ஆண்டுகளில் வந்து என்ன சொல்றான்னா வந்து மாற்ற வேண்டும் என்று நினைத்தால் ஆதாரம் இருந்தால் தானே மாற்ற முடியும். 2 கிரகத்தை வச்சு என்ன பண்ணுவீங்க? 2 கிரகத்தை என்ன வச்சு என்ன செய்வீங்க? சைக்கிள் மிதிக்கிற மாதிரி தான் நங்கு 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 நங்குன்னு மிதிச்சாலும் போற வேகம் தானடா போகும் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லிட்டான். அதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. இதுதான் உங்க தலையெழுத்து, எல்லாருடைய தலையெழுத்து இதுதான். அப்ப அம்சத்தில் காட்டிவிடும். உபயராசியில் இருந்தால் அறிவு, ஸ்திரராசியில் இருந்தால் பணம், சரராசியில் இருந்தால் சுகம். இதுல பிரிச்சு பார்த்துக்கிடுங்க, உங்களுக்கு எத்தனை இதுன்னு நல்லா பார்த்துட்டு வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி போட்டு பார்த்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா விவரங்களும் தெரியும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.